அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நேசத்தை நாம் பெறுவது என்பது ஒரு புறம் இருக்க, இறைவனுடைய கோபங்களிலிருந்து நம்மை தப்பித்துக் கொள்வதற்கு நாம் முதலில் தவிர்க்க வேண்டியவைகள் நாம் அனைவரும் அறிந்த பெரும்பாவங்கள். நம்மில் பலரும் பெரும் பாவங்களை பற்றி பட்டியல் அது என்ன என்னவென்று தெரிந்து வைத்திருக்கிறோம். மிக பிரபல்யமான கொலை, கொள்ளை, சூது, மது, விபச்சாரம் போன்ற கொடிய கொடூர பெரும்பாவங்களை நம்மில் பலர் அல்லாஹ்வின் கிருபையால் தெரிந்து வைத்திருக்கிறோம். அல்லாஹ்வின் கிருபையால் அவைகளிலிருந்து தவிர்ந்தும் நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மையும் அறியாமல் நம்மோடு ஒன்றி பிணைந்திருக்கிற, நாம் அதை பெரும்பாவமே என்று நினைக்காத ஒரு கொடூரமான பாவம் நம்மிலே பலரை சூழ்ந்திருக்கிறது. அதனுடைய தாக்கம் மிக கொடூரமானது. நாம் நினைப்போம் அவைகளை அற்பமாக, சொற்பமாக, அலட்சியமாக நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு மிக பெரும் நாசகரமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கொடூரமான பெரும்பாவங்களில் ஒன்றாக இருக்கும். அதை நாம் அறிந்திருக்க மாட்டோம். நம்முடைய வாழ்வில் அது பின்னி பிணைந்திருக்கும். இன்னொன்று செயல்களாக இருக்காது, நம்முடைய எண்ணங்களிலே குடிகொண்டிருக்கக்கூடிய பெரும்பாவம், நம் எண்ணங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒன்று. நாம் அற்பமாக, சொற்பமாக அவைகளை அலட்சியமாக கருதி கொண்டிருக்கிறோம். ஆனால் மிக பெரும் பாவங்களில் ஒன்றாக அது இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, அப்பேற்பட்ட நம்முடைய கல்புகளில் குடிகொண்டிருக்கக்கூடிய, நம்முடைய கல்புகளிலிருந்து வெளிப்படக்கூடிய, நம்மையும் அறியாமல் நம்முடைய வாழ்க்கையில் பிணைந்திருக்கக்கூடிய அந்த பெரும்பாவம் தான் குரோதம் என்கிற பெரும்பாவம், பகை உணர்வு என்கிற பெரும்பாவம் என்று நம்மிலே பலருடைய உள்ளங்களிலே குடிகொண்டிருக்கக்கூடிய வெளிப்படக்கூடிய கொடூரமான பெரும்பாவம். அவைகளை பற்றி நாம் அலட்சியமாக நினைத்துக் கொண்டிருப்போம். இதுவெல்லாம் பெரும்பாவம் என்று நினைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் நமக்கு மிக பெரும் நாசகரமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான் இந்த குரோதம் என்கிற பெரும்பாவம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குரோதம் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த முஃமினுடைய கல்வியிலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று நினைக்கிறான். எப்பேற்பட்ட பாவம் என்றால், புனித மிகு இரவுகளில் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எவருடைய உள்ளத்திலே இந்த குரோதமும் இது போன்ற குரோத உணர்வும் இருக்கிறதோ அவர்களின் பக்கம் அல்லாஹ் திரும்பி பார்ப்பதில்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துஅரதுல் அஅமால் ஃபீ குல்லி யௌமின் ஹமீஸின் வ இத்னைன். இந்த ஆதமுடைய மக்களுடைய அமல்கள் ஒவ்வொரு திங்களும் வியாழனும் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்றன. துஃப்தஹு அப்வாபுஸ் ஸமா, வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன. ஃபயக்ஃபிருல்லாஹு ஃபீ ஸாலிகல் யௌம் லிகுல்லி மிரிஇன் லா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ. அந்த நாளிலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவனுக்கு இணை வைக்காத அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். ஆனால் சிலரை தவிர, இல்லம்ரஅன் கானத் பைனஹு வ பைன அஹீஹில் முஸ்லிம் ஷஹனா, எவர் அவருக்கும் அவருடைய முஸ்லிம் சகோதரருக்கும் மத்தியிலே குரோதம் என்கிற கொடூர உணர்வு அவருடைய கல்வியிலே இருக்கிறதோ அவர்களை தவிர்த்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லோரையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். அது போன்ற நாட்களிலே அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபயுகால், அந்த நாளிலே சொல்லப்படும், உங்குரு ஹாதைன் ஹத்தா யஸ்தலஹா, அனைவருடைய பாவங்களை மன்னித்து விடுங்கள், குரோதம் கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்புகளை உடையவனை மட்டும் அப்படியே தடுத்து நிறுத்தி வையுங்கள். அல்லாஹ் அது போன்ற நாட்களிலே இந்த அடியார்களை முதல் வானத்தில் வந்து பார்க்கின்ற புனிதமிகு இரவுகளிலும் குரோதம் எவருடைய உள்ளத்திலே குடிகொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும் பாவ மன்னிப்பு நிறுத்தி வைக்கப்படும். அல்லாஹ் சொல்லுவான், மூன்று முறை சொன்னார்கள் அண்ணல் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்குரு ஹாதைன் ஹத்தா யஸ்தலஹா, உங்குரு ஹாதைன் ஹத்தா யஸ்தலஹா, உங்குரு ஹாதைன் ஹத்தா யஸ்தலஹா. இவர்களை நிறுத்தி வையுங்கள், இருவரும் சமரசம் அடையட்டும். இவருடைய கல்பில் இருந்து குரோதத்தை துடை தருகின்ற வரை இவருக்குரிய மன்னிப்புகளை நிறுத்தி வையுங்கள் என்று நிறுத்தி வைக்கப்படும். அன்பானவர்களே, நாம் உலகிலே வாழ்கின்ற காலத்தில் நம் குடும்பமாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி, பல மனித உயிர்களை சந்திக்கின்ற கடமையை சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி அவர்களின் மூலம் நன்மையும் ஏற்படலாம், தீமையும் ஏற்படலாம். தீமை ஏற்படுகின்ற பொழுது உள்ளத்திலே குரோதத்தை பகைமையை வளர்த்துக் கொண்டால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை மிக கொடூரமானது. அவர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த குரோத பகை உணர்வு இருக்கிறது அல்லவா, பெரும் பாவங்களில் ஒன்று. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் இதை விரும்பவில்லை என்பதை அண்ணலும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் முஃமினு அல்லதி யுகாலித்துன் நாஸ் வ யஸ்பிரு அலா மா ஆதாஹும் அஅதம அஜ்ரன் மினல் முஃமின் அல்லதி லா யுகாலித்துன் நாஸ் வ லா யஸ்பிரு ஆதாஹும். மக்களோடு கலக்காத அல்லது கலந்த பிறகு அவர்களால் ஏற்படக்கூடிய தீங்குகள் இருந்து சகித்துக் கொள்ளாத, பொறுமையோடு இருக்காத, அவர்களோடு இணைந்து குரோதத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடிய முஃமின்களை காட்டிலும் மக்களோடு கலந்திருந்து அவர்களோடு ஏற்படக்கூடிய தீங்குகளையும் சகித்துக் கொள்ளக்கூடிய உள்ளத்திலே குரோத உணர்வை வளர்த்துக் கொள்ளாத முஃமின் ஆகச் சிறந்த முஃமின், கூலியால் மிக பெரும் கூலி கொடுக்கப்படக்கூடிய முஃமின் என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இன்று நம்மில் பலர் மாமனார் தன்னுடைய மருமகனோடு நான் 3 வருடங்களாக பேசுவதில்லை என்று சொல்கிறார். அதை நியாயப்படுத்துகிறார். எனது தரப்பிலே எந்த தவறும் இல்லை என்பது நியாயப்படுத்துகிறார். எந்த மாமனார் தன்னுடைய மருமகனை பற்றி சொன்னாரோ அதே மருமகன் நம்மிடம் பேசுகின்ற பொழுது சொல்லுகிறார், என்னுடைய மாமனாரின் வீட்டு வாசலை நான் ஒருபோதும் மிதிக்க மாட்டேன், 3 வருடங்களாக நான் மிதிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு தனக்கான நியாயத்தை நியாயப்படுத்துகிறார். நான் எந்த தவறும் செய்யவில்லை. ஒவ்வொரு குடும்பங்களையும் அலசி பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எதை நாம் பெரும்பாவம் என்று நினைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ மிக கொடூரமான பெரும்பாவத்தை நம் கல்விலே சுமந்து நாம் நடந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, அண்ணல் பெருமான ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹில்லு லிமுஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாத். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமோடு, அது குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, சமூக உறவுகளாக இருந்தாலும் சரி, 3 நாட்களுக்கு மேலாக பேசாமல் இருந்தால், அவர்களோடு குரோத உணர்வோடு இருந்தால், இன்னும் சொன்னார்கள், ஒமன் ஹஜர ஃபௌக ஸலாத் ஃபமாத் தகல நார். எவர் 3 நாட்களுக்கு மேலாக குரோத உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாரோ, நடமாடி கொண்டிருக்கிறாரோ, அதே நிலையில் அவருக்கு மரணம் சம்பவித்து விட்டால் அவர் சுவனம் நுழைவது நிச்சயம் என்றார். எத்தனை பேர் நம்மிலே இப்பேற்பட்ட ஒரு சூழல் எனக்கு இருக்கிறதே, நான் இந்த நிலையிலே நடமாடி கொண்டிருக்கிறேனே, மரணம் என்னை எப்பொழுது வந்து தழுவுமோ எனக்கு தெரியாது, ஒரு கால் என்னை தழுவி விட்டால் ஈருலக சர்தார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த கூற்று மிகவும் நிச்சயமாக உண்மையானதாக இருக்கும் பட்சத்தில் அது போன்ற ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சக்கூடிய எத்தனை பேர். அன்பானவர்களே, கல்வியில் இருந்து நாம் இந்த குரோதம் என்கிறதை, பகை உணர்வை துடைத்தெறியாத வரை எப்பேற்பட்ட இரவுகளாக இருந்தாலும் சரி, இரவு முழுக்க நாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினாலும் அல்லாஹ் திரும்பி பார்க்க போவதில்லை என்பதை மட்டும் நாம் மனதில் ஆழப்பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர் அவர்களுக்கான நிலையிலே, குடும்ப உறவுகளிலே அல்லது இன்ன சமூக உறவுகளிலே பல்வேறு விதமான குரோத பகை உணர்வுகளோடு நாம் அமர்ந்திருப்போம். நாம் சொல்ல வேண்டியதில்லை, நாம் சொன்னதுமே உங்களுடைய மனத்திரையில் ஓட ஆரம்பித்துவிடும். நான் யார் யாரோடு குரோத பகை உணர்வோடு இத்தனை காலங்களை கடத்தி கொண்டிருக்கிறேன் என்கிற பட்டியல் அவரவர்கள் உள்ளத்திலே ஓட ஆரம்பித்துவிடும். அன்பானவர்களே, அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீசுகளிலே பல்வேறு விதமாக எச்சரிக்கிறார்கள். முஃமின்களே சொன்னார்கள், எத்தலிஉல்லாஹ் லைலத்தன் நிஸ்ஃபி மின் ஷஅபான் இலா ஜமீஇ ஹல்கிஹி. ஒட்டுமொத்த படைப்புகளுக்கு முன்னாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஷஅபான் என்கிற அந்த 15ஆம் இரவிலே அல்லாஹ் முன் தோன்றுகிறான். தோன்றி கருணையோடு பார்வையோடு பார்க்கிறான். ஃபயக்ஃபிரு லி ஜமீஇ ஹல்கிஹி, அவர் எல்லா படைப்புகளையும் மன்னித்து விட தயாராக இருக்கிறான். இல்லா லி முஷ்ரிக்கின் வ முஷாஹினின் என்றார்கள். அல்லாஹ் இணை வைத்தவனின் பக்கம் அல்லாஹ் அவன் இரவு முழுக்க கரம் ஏந்திருந்தாலும் அவன் பக்கம் திரும்பி பார்க்க மாட்டான். திரும்பியே பார்க்கவில்லை என்றால் அவனுடைய துஆவை எங்கே அல்லாஹ் செவிமடுக்க போகிறான். இரண்டாவது சொன்னார்கள், முஷாஹினின், குரோத உணர்வை உள்ளத்திலே விதைத்திருக்கக்கூடியவன், அவன் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அல்லது சமூக உறவுகளாக இருந்தாலும் சரி, குரோத உணர்வை கல்விலே வைத்திருந்தால், அதிலிருந்து வெளிப்படுத்தினால், அப்பேற்பட்டவனுடைய கரங்களிலிருந்து அல்லாஹ் எந்த துஆவையும் திரும்பி பார்ப்பதில்லை. அவருடைய நாவுகள் கெஞ்சி கதறுகின்ற எந்த வேண்டுகோள்களையும் அல்லாஹ் செவிமடுப்பதில்லை என்றார்களே. அன்பானவர்களே, இப்பேற்பட்ட கொடூரமான இந்த குரோதம் என்கிற உணர்வை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த அளவு வெறுக்கிறான், இந்த குரோதமற்ற நிலையை அல்லாஹ் எந்த அளவு நேசிக்கிறான் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே ஹஷ்ர் என்கிற அத்தியாயத்தில் 10ஆம் வசனத்திலே சொல்லுவான், அன்சாரி தோழர்கள் செய்கின்ற துஆவை அல்லாஹ் சிலாகித்து சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா இக்ஃபிர் லனா வ லிஇக்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வலா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லன் லில்லதீன ஆமனூ. அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், யா அல்லாஹ், ஈமான் கொண்ட சகோதரர் விஷயத்திலே எங்கள் உள்ளத்திலே குரோதத்தை ஒருபோதும் நீ திணித்து விடாதே என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் சந்தோஷப்பட்டு சொல்கிறான். இது அற்புதமான பிரார்த்தனை என்று சொல்கிறான். காரணம் என்ன தெரியுமா? எவர் ஒருவர் உள்ளத்திலே குரோத உணர்வு, பகை உணர்வு நீடித்திருக்கிறதோ, அதனோடு பயணித்துக் கொண்டிருக்கிறாரோ, அவருடைய துஆக்களை அல்லாஹ் புறக்கணிப்பது மட்டுமல்ல, அதே நிலையில் மரணித்து விட்டால் நரகம் நுழைய செய்கிற அந்த கொடூர குணத்தை அல்லாஹ் இப்படி சொல்லுவான். ஹிஜ்ர் என்கிற அத்தியாயத்திலே 43ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் தஜ்ரீ மின் தஹ்திஹிமுல் அன்ஹார். சுவனத்திற்கு நுழைவிப்பதற்கு முன்பாக என்ட்ரன்ஸிலே காத்திருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு செய்யப்படுகின்ற முதல் கட்ட நிலை, அல்லாஹ் செய்யக்கூடிய அற்புதமான அந்த செயல் என்னவென்றால், அந்த சுவனவாசிகளை சுவனத்தில் நுழைவிப்பதற்கு முன்பாக அவர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச குரோதங்களையும் நாம் துடைத்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படி என்றால் குரோதம் என்கிற அந்த உணர்வு அடிமட்டத்தில் ஆழ் மனதில் சற்று தங்கியிருந்தாலும் சுவனத்தில் பிரவேசிக்க முடியாது என்பதை அல்லாஹ் காட்டுகிறான். அவர் எலிஜிபிள் இல்லை என்பதை அல்லாஹ் மிக தெளிவாக சொல்கிறான். அவரை நுழைவிப்பதற்கு முன்பாக இவர் சுவனவாசி என்று தீர்க்கமான பின்பு, தீர்க்கமான முடிவு வந்த பிறகு சுவனத்தில் நுழைவிப்பதற்கு முன்பாக நாம் நிறுத்தி வைத்து அவர் உள்ளத்தில் இருக்கிற கொஞ்ச நெஞ்ச குரோதங்களையும் நாம் அகற்றிவிட்டுத்தான் உள்ளே அனுப்புவோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பானவர்களே, சுவனத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இறுதி கட்டமாக அல்லாஹ் செய்யக்கூடிய இந்த செயலை பார்க்கின்ற பொழுது குரோதம் எப்பேற்பட்ட கொடூரமான பெரும்பாவம், அல்லாஹ் விரும்பாத மிக பெரும் தன்மதை உண்மை நாம் உணர வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ் இன்னொரு அத்தியாயத்தில் சொல்லுவான், அஅராஃப் என்கிற அத்தியாயத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லுவான், 47ஆம் வசனம், وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ إِخْوَانًا عَلَى سُرُرٍ مُتَقَابِلِينَ. சுவனத்தில் நுழைவிப்பதற்கு முன்பாக செய்யக்கூடிய செயலிலும் குரோதத்தை அல்லாஹ் வைத்தான், அதை நீக்கிவிட்டு உள்ளே அனுப்புவோம் என்று. உள்ளே சென்ற பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சுவனத்தின் பூஞ்சோலைகளையும் சுவனத்தின் தரஜாக்களையும் பற்றி பேசாமல் அல்லாஹ் பேசக்கூடிய விஷயம் அல்லாஹ் சொல்கிறான், உள்ளே நுழைந்திருக்கக்கூடிய அந்த சுவனவாசிகள் அற்புதமான முறையில் சிம்மாசனங்களை வீற்றிருப்பார்கள். அவர் உள்ளத்தில் இருக்கக்கூடிய குரோதங்கள் நீக்கப்பட்டவர்களாக தன் முன்னே இருக்கக்கூடியவர்களை சகோதரர்களாக அந்த கண்ணோடு பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒய்யாரமாக அந்த சிம்மாசனத்திலே வீற்றிருப்பார் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுதும் குரோதத்தை இங்கே முஃமின்களுக்கு நினைவுபடுத்துகிறான். அன்பானவர்களே, நான் விரும்பாத குணம், சுவனத்தில் நுழைப்பதற்கு அது தகுதி இல்லாத குணம், அந்த குரோதத்தை நீக்கிய பிறகுதான் உள்ளே நுழைவிப்பேன். சுவனத்தில் இருக்கின்ற பொழுதும் குரோதம் பட்டவர்களாக அங்கே அவர் வீற்றிருப்பார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பானவர்களே, இந்த குரோதம், இந்த பகைமை நம்மை ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலும் பின்னி பிணைந்திருக்கும். ஆனால் நாம் நம்மை நியாயப்படுத்திக் கொள்வோம். நான் தவறாக சொல்கிறேன் நினைக்க வேண்டாம். நம்மிடத்தில் பேசுகின்ற பொழுது முக்கால் மணி நேரம் தன்னை நியாயப்படுத்தி பேசுகிறான். நான் என்னுடைய மாமனாரின் வீட்டில் கால் வைப்பதில்லை. உதாரணத்திற்காக இந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். இது போன்ற அண்ணன் தம்பி உறவுகள், ஏராளமான உறவுகள், அங்கு உள்ளத்திலே விதைக்கப்பட்டிருக்கிற குரோதம், அவர் சொல்லிவிட்டு அதனை நியாயப்படுத்துகிறார். என் மீது எந்த தவறும் இல்லை, இங்கே தவறு இருக்கிறதா சொல்லுங்கள் ஹசரத் என்று ஒவ்வொரு சம்பவத்தையும் நடந்த நிகழ்வுகளை சொல்லி தன்னை நியாயப்படுத்திக் கொள்கிறார். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே நாம் விசாரிக்கப்படுவோம். அங்கு ஒரு கால் நாம் தான் குற்றவாளி என்று வந்துவிட்டால் என்ன நிகழும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பான பெருமக்களே, ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் ஒருமுறை அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே வீற்றிருந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான முறையில் ஒரு சொற்பொழிவு நிகழ்த்திக் கொண்டிருந்தார்கள். இடையில் சொற்பொழிவை நிறுத்தினார்கள். நிறுத்திய பிறகு சொன்னார்கள், இதோ உங்களிடையே ஒருவர் வரப்போகிறார், அவர் சுவனவாசி என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு சுவனவாசி என்று சொன்னதும் அந்த வாக்கியம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற வேட்கையோடு யார் வரப்போகிறார் என்று வாசலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் வருகிறார், அன்சாரி நபி தோழர். அவர் வந்து சேர்கிறார். உது செய்த தண்ணி அவர் உடலில் இருந்து சொட்டக்கூடிய அந்த சூழலிலே வருகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வந்து சேர்கிறார். அவர் தன்னுடைய தொழுகை தொழுது விட்டு சபையில் அமர்ந்து கொள்கிறார். சஹாபாக்கள் பொறாமை மிகுந்த அந்த எண்ணத்தோடு பார்க்கிறார்கள். பொறாமை என்றால் நமக்கு இருக்கக்கூடிய பொறாமை இல்லை, அவர் உள்ளத்திலே அந்த வேட்கை, இந்த சுவனவாசியாக, இந்த சுபச்செய்தி பெற்றவராக நான் இருந்திருக்க கூடாதா என்று. அந்த நாள் முடிவடைகிறது. மறுநாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று சொற்பொழிவு நிறுத்துகிறார்கள். திடீரென்று நிறுத்துகிறார்கள். சொன்னார்கள், இதோ உங்கள் முன்னே ஒரு சுவனவாசி வரப்போகிறார், பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள். சஹாபாக்களுக்கு மீண்டும் கை சேரும், இந்த பட்டியலில் நான் இல்லாமல் போய்விட்டேன் என்று வருகிறார். யார் என்று பார்க்கிறார்கள். அதே அன்சாரி நபித்தோழர் உள்ளே வருகிறார். மூன்றாம் நாள் சொல்கிறார்கள், சொற்பொழிவு நிகழ்த்தி கொண்டிருந்த பொழுது சொன்னார்கள், இதோ உங்கள் முன்னே ஒரு சுவனவாசி வரப்போகிறார், பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். சஹாபா பெருமக்கள் வேட்கையோடு திரும்பி பார்த்தார்கள். அதே அன்சாரி நபித்தோழர் உள்ளே வருகிறார். ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த அன்சாரி நபித்தோழர் வேறு யாரும் இல்லை, அப்துல்லாஹ் பின் சலாம் என்கிற யூத பாதிரியாக இருந்து அண்ணலம் பெருமானாருடைய செயல்களை பார்த்து தன் மனதை முழுவதுமாக பறிகொடுத்து இஸ்லாத்திலே தன்னை முழுமையாக லயித்துக் கொண்ட அன்சாரி நபித்தோழர் அப்துல்லா பின் சலாம் என்பவர். இப்பொழுது அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் என்பவர் நினைக்கிறார், இப்பேற்பட்ட சுபச்செய்தியை பெற்றிருக்கிறார், என்ன அமல் இவரிடத்திலே விசேஷமாக இருக்கிறது, நான் பார்த்தாக வேண்டும். சஹாபா பெருமக்கள் நன்மைகளை அடைவதற்கு தயங்குவதில்லை. நேரடியாக அப்துல்லா பின் சலாம் அவரிடத்திலே சென்றார்.
தோழரே, உங்களோடு உங்கள் சகவாசத்தில் ஒரு 3 நாட்கள் இருக்க நான் ஆசைப்படுகிறேன், அனுமதி தருவீர்களா என்று கேட்கிறார். அன்சாரி நபித்தோழர் அப்துல்லா பின் சலாம் அவர்கள் தாராளமாக என்னோடு 3 நாட்கள் அல்லது எத்தனை நாட்கள் வேண்டுமானால் தங்கிக் கொள்ளுங்கள், நான் உபசரிக்க தயார் என்று சொல்கிறார். இவர் செல்லுகின்ற நோக்கம் வேறு. அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அவர்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறார்கள், என்ன விசேஷமான சுவனத்தை பெற்று தருகிற அந்த அமல் இவரிடத்தில் இருக்கிறது, நான் தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்று தீர்க்க ஆராய்ச்சி செய்கிறார். தீவிரமாக அவருடைய நடவடிக்கைகளை பார்க்கிறார். 3 நாட்கள் கழித்த பிறகு உள்ளத்திலே எண்ணுகிறார், அப்பேற்பட்ட விசேஷமான எந்த அமலையும் நான் இவ்விடத்தில் பார்க்கவில்லை. அல்லாஹ்வை நினைவு கூறுகிறார், தொழுகிறார், சில நேரம் திக்ர் செய்கிறார், திலாவத்துல் குர்ஆனில் இருக்கிறார், உறங்கி விடுகிறார். என்ன விசேஷ தன்மை இவரிடத்தில் சுவனத்தில் மாபெரும் அந்தஸ்தை பெற்று தரக்கூடிய சுவனவாசி என்ற சொல்லை அண்ணலம் பெருமானாருடைய அழகிய நாவிலிருந்து பெற்று விட்டாரே. இப்ப நேரடியாக அவரிடம் கேட்டு விடுவோம். 3 நாட்கள் முடிந்து விட்டது. அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அவர்கள் அப்துல்லா பின் சலாம் அவர்கள் சென்றார்கள், சொன்னார்கள், உங்களுடைய விருந்தோம்பலுக்காக நான் இங்கு வரவில்லை. நான் வந்த நோக்கம் இது போன்று 3 நாட்களும் நாங்கள் சொற்பொழிவு சபையிலே அமர்ந்திருந்தோம். அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதோ ஒரு சுவனவாசி வரப்போகிறார் என்று. நீங்கள் வந்தீர்கள், இரண்டாம் நாளும் நீங்கள் வந்தீர்கள், மூன்றாம் நாளும் நீங்கள் வந்தீர்கள். எங்களுக்கு ஆசையாக இருக்கிறது, அப்பேற்பட்ட அமல் உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்பதற்காக வந்தேன், உங்களோடு இருந்தேன். விசேஷமாக நான் எதையும் காணவில்லையே, என்ன அமல் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் ரகசியமாக என்று கேட்டதும் அப்துல்லா பின் சலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் விசேஷமாக எந்த அமல்களையும் செய்வதில்லை. நான் அறிந்த ஒன்று இதுதான், என்னுடைய கல்விலே யாரை பற்றியும் எந்த தவறான எண்ணமும் நான் வைத்திருப்பதில்லை. எவரை பற்றிய குரோதமான பகை உணர்வும் என் உள்ளத்தில் நுழைவதற்கு நான் அனுமதிப்பதில்லை என்றார்கள். கல்பே சலீம் என்று சொல்லக்கூடிய மிகவும் அற்புதமான அமைதி கொண்ட கல்வி பெற்றிருந்தார்கள் அப்துல்லா பின் சலாம் அவர்கள். அம்ர் பின் ஆஸ் அவர்கள் சொன்னார்கள், அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அவர்கள், இந்த ஒரு தன்மை போதும் இவர் சுவனவாசி என்பதற்கு. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் குரோத உணர்வு இல்லாமல் நம்மால் நாட்களை கழிக்க முடியுமா? உறவுகளோடு நாம் நடக்க முடியுமா? சமூகத்தோடு நாம் நடந்துவிட முடியுமா? நடக்க முடியாத அற்புதமான அந்த தன்மையை தன்னிடம் வைத்திருக்கிறாரே, இது ஒன்று போதும் என்று நினைத்தார் என்று சொல்கிறார் அப்துல்லா பின் அம்ர் பின் ஆஸ் அவர்கள். அவர் சொன்னதை ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அன்பானவர்களே, இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவம். சஹாபாக்களுக்கு மத்தியில் கூட ஏராளமான கடுமையான கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கின்றன. சண்டைகள் முட்டுகின்ற அளவிற்கு மார்க்க ரீதியான கருத்து வேறுபாடுகள். ஆனால் உள்ளத்திலே குரோதம் என்பது கடுகளவும் இருந்ததில்லை. எல்லா வரலாற்று ஆசிரியர்களும் இதைத்தான் பதிவு செய்கிறார்கள். ஷரியத்து தொடர்பான அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறையில் சிலவற்றில் அவருக்கு கடுமையான கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் உள்ளத்திலே குரோதம் என்பது ஒருபோதும் அவர் உள்ளத்திலே இருந்ததில்லை என்று சொல்கிறார்கள். ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் அவர்கள் கலீஃபாவாக இருக்கின்ற பொழுது இன்னொரு புறத்திலே அமீராக இருக்கிறார்கள் அமீர் முஆவியா. சில பகுதிகளில் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இருவருக்கும் மத்தியிலே கடுமையான கருத்து வேறுபாடு. கடுமையான கருத்து வேறுபாடு என்றால் நம்மால் கற்பனை செய்து வர முடியாத கருத்து வேறுபாடு. அமீர் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஹஜ்ரத் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களுக்கும். பொதுவாகவே இஸ்லாத்திலே ஒரு குழப்பம் என்றால் எதிரிகளுக்கு கொண்டாட்டமாக இருக்கும். ரோம மன்னர் ஹிர்கல் மன்னர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த நினைக்கிறார். இருவருக்கும் மத்தியிலே குரோதம் இருக்கிறது. இந்த தனத்தை நாம் இந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவர் அமீர் முஆவியா ரலியல்லாஹு அவர்களிடத்திலே ஒரு தூதை அனுப்புகிறார். நீங்கள் சரி என்று சொல்லுங்கள், உங்கள் எதிரி அலி பின் அபி தாலிபுடைய தலையை கொய்து உங்களுடைய சன்னிதானத்தில் நான் சமர்ப்பிக்க தயார் என்று சொல்கிறார். இந்த வார்த்தையை பார்த்ததும் துடித்து போய்விடுகிறார்கள் அமீர் முஆவியா ரலியல்லாஹு அவர்கள். கருத்து வேறுபாடு இருக்கலாம், அந்த அணி அவர்களோடு எனக்கு எந்த விதத்திலும் ஆழ் மனதிலே கடுகளவும் குரோதம் என்பதில்லை சொன்னார்கள். அடுத்த மடங்கு எழுதினார்கள், இந்த வார்த்தையை நீ கூறியதற்காக எச்சரிக்கையாக இருந்து கொள். நான் எனது தேசத்திலிருந்து ஒரு படையை அனுப்புவேன். எனது தேசத்திலிருந்து உனது பகுதியின் எல்லை வரை அந்த படை நிற்கும். உனது தலையை கொய்து யாருடைய தலையை நீ கொய்து தருவேன் என்று சொன்னாயோ அவரிடத்திலே நான் சமர்ப்பிக்க தயார் என்று சொன்னார்கள். இறுதி எழுதுகிறார்கள், எங்கள் உள்ளங்களிலே குரோதம் என்பது கடுகளவும் நாங்கள் வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இன்றைய நன்னாளிலே நாம் விளங்கிக் கொள்வது இதுதான். இப்ராஹிம் கலீலுல்லாஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறை நேசராக இருந்தார்கள் அல்லவா? அந்த இறை நேசத்தை பெறுவது என்பது இரண்டாம் நிலை. இறைவனுடைய வெறுப்பையும் கோபத்தையும் சாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வழிகளில் இருந்து நம்மை தவிர்த்து கொள்வதுதான் முதலாம் நிலை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்பேற்பட்ட அற்புதமான இறை சாபங்களிலிருந்து தவிர்த்து வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கும் நம் மனைவி மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்தல் புரிவானாக. குரோதம் என்கிற கொடூரமான நம்மையும் அறியாமல் நம் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கிற அந்த பெரும்பாவத்தை கல்பில் இருந்து அகற்றி பரிசுத்தமானவர்களாக இவ்வுலகிலே வாழ்ந்து அல்லாஹ்விற்கு பிடித்தமானவர்களாக மறுமையில் அவனை சந்திக்கக்கூடிய வாக்கியத்தை நம் அனைவருக்கும் நம் மனைவி மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.